ஆய்வுச் செம்மல்கள் நூல் வெளியீடு. இந்த நூலை வெளியிடுவதற்கு அந்தமான் நிக்கோபாரிலிருந்து போர்ட் பிளேயர் பகுதியிலிருந்து பள்ளி இயக்குனர், கல்வி இயக்குனர் அவர்கள் இணை இயக்குநராக பணியாற்றி பணி நிறைவு செய்த பேராசிரியர் முனைவர் ம. ஐயாராஜா அவர்கள் படிக்க படிக்க அறிவுண்டாம், படிக்க பின்னொரு விழியுண்டாம், படிக்க படிக்க பொருளுண்டாம், பலரும் புகழ வழியுண்டாம், உறவும் நட்பும் காதலும் கனிவும் மரவும் மாண்பும் வாழ்வும் வளமும் உணர்வும் உயிர்ப்பும் என நீ இருக்க உனையன்றி கவிதை என வேறெதனை எழுதுவேன் என்னுயிர் தமிழே என்று தமிழை வணங்கி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். இப்பொழுது நூல் வெளியீட்டு விழா. இந்த நூலை பெற்றுக்கொள்ள குளித்தலையிலிருந்து வருகை தந்து தமிழ் பேரவை சார்பில் கலந்து கொள்ள நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் ஐயா, தாயே தமிழே தனிப்பெரும் அமிழ்தே, ஓய்ந்திடாது சுழலும் உலகின் உயிரே, காய்ந்து வீழ்ந்திடா கவின்மிகு நிலவே, நற்றிணை குறுந்தொகை நாலடியார் என புற அக 400 10 பாட்டென திருக்குறள் சிலம்புடன் தீந்தமிழ் இன்னா இனியவை 40 என்றே ஆற்றுப்படுத்திய அன்னை மொழியே, முரசு கொட்டிய முதுமொழி எழுத்தே வருக, வந்து நூலை பெற்று சிறப்பித்து தருக.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. தமிழ் ஆய்வு களஞ்சியம் மற்றும் தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையம் இணைந்து நடத்துகிற இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முப்பெரு விழா என்கிற போது என்னென்ன விழாக்கள் என்பதையும் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். தமிழாய்வு களஞ்சிய அறிமுக விழா, ஆய்வுலகு போற்றும் தமிழியல் ஆய்வுச் செம்மல்கள் என்கின்ற நூலை வெளியிடுகின்ற விழா, அடுத்ததாக இந்த ஆய்வுச் செம்மல்களை போற்றி பாராட்டி விருது வழங்குகிற விழா. இந்த மூன்று விழாக்களும் இங்கே நடந்தேற இருக்கிறது. இந்த விழாவிலே முதல் நூலை வெளியிட்டு நான் இப்போது உங்கள் முன் அமர்ந்திருக்கிறேன், நிற்கிறேன். இந்த நூலை பெற்றிருக்கின்ற முதல் படியை பெற்ற மதிப்புக்குரிய கடவூர் மணிமாறன் அவர்களே, அடுத்ததாக காலாண்டிதழை வெளியிட்டு உரையாற்ற இருக்கின்ற பொறியாளர் குமணராசன் ஐயா அவர்களே, இதழை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற மதிப்புக்குரிய முனைவர் சே. கரும்பாயிரம் அவர்களே, திருக்குறளும் வேதாத்திரியும் என்கின்ற நூலை வெளியிட்டு பேச இருக்கின்ற மதிப்புக்குரிய தமிழ்நாட்டு மோத்திலால் நேரு அவர்களே, நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற திருவாளர் முத்துவேலு அவர்களே, மேலும் வாழ்த்துரை வழங்குவதற்காக இருக்கின்ற அருள்நிதி வி. மன்னன் அவர்களே, அருள்நிதி எஸ். நாகராஜன் அவர்களே, சே. ஆடலரசன் அவர்களே, முனைவர் ரவிச்சந்திரன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க அமர்ந்திருக்கின்ற மா. சிவராமன் அவர்களே, மேலும் திரளாக இங்கே கூடியிருக்கின்ற தமிழ் பேராளர்கள் அத்தனை பேரையும் வணங்குவதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்வதோடு, இந்த அரிய பெரிய நூலை உருவாக்கி தந்திருக்கின்ற பேராசிரியர் முனைவர் லட்சுமணன் அவர்களையும், முனைவர் தா. ஆதித்தன் அவர்களையும், கவிஞர் கலியுகன் கோபி அவர்களையும் முதற்கண் உங்கள் சார்பாக பலத்த கரவொலி எழுப்பி பாராட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் இது ஒரு சாதாரண முயற்சி அல்ல, அரும்பெரும் முயற்சி. ஒரு நூலை படைத்து அதை வெளியிடுவது என்பது, நான் என்னுடைய ஒரு நூலிலே குறிப்பிட்டிருக்கிறேன், ஒரு பெண் தாய்மை அடைவதற்கு ஒப்பானது, பிரசவம் நடப்பதற்கு ஒப்பானது. அந்த அளவிற்கு பெரும் முயற்சிகள் இருந்தால்தான் ஒரு நூலை வெளியிட முடியும். அப்படிப்பட்ட பெரும்பணியை ஆற்றியிருக்கின்ற பதிப்பாசிரியர்கள் மூவரையும் முதலிலே வாழ்த்தி பெருமை கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இன்றைய உலகியல் நடப்புப்படி ஒருவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், பேராளனாக இருக்கிறான், எழுத்தாளனாக இருக்கிறான், பேராசிரியனாக இருக்கிறான், கவிஞனாக இருக்கிறான், கலைஞனாக இருக்கிறான் என்றால் அவனுடைய வாழ்நாள் காலத்தில் அவனை பாராட்டவும் போற்றவும் அவனை புகழ்ந்து பேசவும் நம்மில் பலருக்கு நேரமில்லை, அல்லது நம்மில் பலர் முயற்சி செய்வதும் இல்லை. அவர் மறைந்த பிறகு பாரதிதாசனைப் போல, பாரதிதாரைப் போல, கண்ணதாசனைப் போல, ஜிடி நாயுடுவைப் போல, அப்துல் கலாமைப் போல என்றெல்லாம் புகழ்ந்து பேசுகிறோம். அவர்கள் வாழ்ந்த காலத்திலே இந்த புகழுரைகளை, மதிப்புரைகளை, வாழ்த்துரைகளை அவர்கள் காதுகுளிர கேட்க ஒரு நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருந்தோமா என்று பார்த்தால் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த ஆய்வுச் செம்மல்களையெல்லாம் அழைத்து அவர்களையெல்லாம் பாராட்ட வேண்டும், அவர்களை இந்த உலகம் அறிய வேண்டும் என்கிற ஒரு நிலையிலே இந்த அரும்பணியை செய்திருக்கிற முனைவர் ஸ்ரீ லட்சுமணன், ஆதித்தன், கலியுகன் கோபி அவர்களை நான் மீண்டும் மீண்டும் பாராட்டி மகிழ்வதிலே பெருமை கொள்கிறேன்.
செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வும் நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இலக்கிய அமைப்பாக தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையம். இந்த அமைப்பானது முப்பெரு விழாவை இன்றைக்கு குடந்தை மாநகரிலே சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிற இந்த வேளையில் இந்த விழாவை முன்னெடுத்து நம்மை போன்றவர்களையெல்லாம் அழைத்து ஒருங்கிணைத்து இந்த நாட்டில் தமிழ் இலக்கிய ஆய்வுகளெல்லாம் எப்படி நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பதை ஒரு மீளாய்வுக்காக நாமெல்லாம் அதிலே கருத்து செலுத்துகிற கண்ணோட்டத்தோடு இங்கே ஆய்வுலகு போற்றும் தமிழியல் ஆய்வுச் செம்மல்கள் என்கிற நூலை முன்னாலே பேசிய ஐயா ராஜா அவர்கள் குறிப்பிட்டது போல 46 பேருடைய வாழ்க்கை வரலாற்றை வகுத்தும் தொகுத்தும் மிகச் சிறப்பாக வெளியிட்டு அந்த நூலை பெற்றுக்கொண்டு சில மணித்துளிகள் பேசுகிற வாய்ப்பை எனக்கு அளித்திருக்கிறார்கள்.
தமிழாய்வு களஞ்சியத்தினுடைய காலாண்டு இதழ் வெளியீட்டு விழா இருக்கிறது. என்ன நடந்தாலும் எழுதியே தீருவேன் என்று எண்ணிடும் போதெல்லாம் ஏதேனும் ஒரு தடங்கல். என்ன நடந்தாலும் எழுதியே தீருவேன் என்று எண்ணிடும் போதெல்லாம் ஏதேனும் ஒரு தடங்கல். என்னை அறியாமல் எதிரே இடறி நிற்பது, என்னை அறியாமல் எதிரே இடறி நிற்பது, எழுத விடாமல் என்னை தடுத்திட வா, எழுத விடாமல் என்னை தடுத்திட வா. எதிர்ப்பையும் மீறி எழுதிடுவேனா, எதிர்ப்பையும் மீறி எழுதிடுவேனா, எப்படியும் எழுதியே தீருவேன், எப்படியும் எழுதியே தீருவேன். இவைதான் தமிழின் எழுத்துகளின் பிடிவாதம் என்று தமிழ் எழுத்துக்களின் சிறப்புகளை கூறி மும்பையிலிருந்து நமக்காக இந்த நூலை வெளியிட வருகை தந்திருக்கிறார்கள். ஐயா பொறியாளர் குமணராசன் அவர்களை இந்த காலாண்டிதழை வெளியிட்டு சிறப்புரையாற்றுமாறு ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். ஐயா அவர்கள் தமிழ் லெமூரியா இதழின் ஆசிரியர் அவர்கள் அன்போடு அழைக்கின்றேன். இந்த நூலை பெற்றுக்கொள்வதற்கு இளநிலை ஆராய்ச்சி அலுவலராக சுவடியியல் புலத்தில் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கிறார் முனைவர் கரும்பாயிரம் அவர்கள். அவர் இதழை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்குவார். இருவரையும் அன்போடு அழைக்கின்றேன். இப்பொழுது இந்த காலாண்டு இதழ் வெளியிடப்படுகிறது. இப்பொழுது காலாண்டு இதழ் தமிழாய்வு களஞ்சியம் இங்கே அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதனை ஐயா அவர்கள் வெளியிடுகிறார்கள். நண்பர் கரும்பாயிரம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த நூலுக்கு ஒரு தனி வரலாற்று சிறப்பு உண்டு. இந்த நூலை முதன் முதலில் நாங்கள் நாகர்கோயிலில் துவக்கும்பொழுது இந்த இதழை முதன் முதலாக வெளியிடுவதற்கு யாரை அழைக்கலாம் என்று நாங்கள் யோசித்தோம். அப்படி யோசிக்கின்ற பொழுது ஐயா சைலேந்திர பாபு அவர்களை முடிவு செய்தோம், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை முடிவு செய்தோம், இன்னும் பல தலைவர்களை எல்லாம் நாங்கள் யோசித்து முடிவு செய்த போது தங்கம் தென்னரசு அவர்கள் வந்தார்கள். அமைச்சர் அவர்களுக்கு நேரமின்மையால் நாங்கள் இதனை திருச்சியிலே வெளியிட்டோம். இப்பொழுது இங்கே குடந்தையிலே அறிமுகமாகிறது.
ஐயா அவர்கள் இந்த இதழை வெளியிட்டு இப்பொழுது சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
அன்பார்ந்த இனிய தமிழ் உறவுகளே, தமிழ் ஆய்வு களஞ்சியம் முப்பெரு விழா, தமிழாய்வுக் களஞ்சியத்தினுடைய அறிமுகம், ஆய்வுலகு போற்றும் அறிவியல் ஆய்வுச் செம்மல்களுடைய நூல் வெளியீட்டு விழா, ஆய்வுச் செம்மல்கள் விருது வழங்கும் விழா என தன்னுடைய பணி ஓய்வு காலத்திலும் ஓய்வின்றி தமிழுக்கு பணியாற்றுகின்ற ஐயா லட்சுமணன் அவர்களே, இந்த விழாவிற்கு பொருத்தமானதொரு தலைவராக அமைந்த ஐயா பேராசிரியர் முனைவர் மா ஐயராசு அவர்களே, இந்த அருமையானதொரு நூலை வெளியிட்டு அதற்கு வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற ஐயா கடவூர் மணிமாறன் அவர்களே, குடந்தை ஆய்வு செம்மலாக இருக்கிற ஐயா கும்பலிங்கம் அவர்களே, இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற ஐயா முத்துவேல் அவர்களே, திருவனந்தபுரத்திலிருந்து இங்கு வருகின்ற அமர்ந்திருக்கின்ற ஐயா மோதிலால் நேரு அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழையே தன்னுடைய மூச்சாகவும் தமிழுக்காகவே தன்னுடைய உழைப்பையும் உணர்வையும் ஈந்து அதிலே ஊறி திளைத்து இங்கே இருக்கின்ற பெரும் தமிழ் அறிவாளர்கள் மத்தியில் தமிழ் அறியாத ஒரு பொறியாளர் பேசுவது என்பது ஏற்க முடியாத ஒன்று என்றாலும் கூட, தொலைவில் இருக்கின்ற தாயை எப்படி ஒரு குழந்தையானது எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அந்த அன்பு மாறாது தாயை போற்றுமோ, அதை போல வெளி மாநிலங்களிலே வெளிநாடுகளிலே இருக்கின்ற இன்றைய இளைய தலைமுறையினருக்கு தாய்மொழி தெரியவில்லை என்றாலும் கூட தாயை போற்ற மறப்பதில்லை என்ற உணர்வோடு நான் என்னுடைய தமிழை போற்றுகிறேன். அந்த ஆர்வத்தின் காரணமாகத்தான் அப்படிப்பட்ட ஒரு குழந்தையை அரவணைப்பது நம்முடைய கடமை என்கின்ற உணர்வோடு தான் இங்கே தமிழ் ஆய்வு களஞ்சியமானது என்னை அழைத்து இந்த நூலை வெளியிடுவதற்கான ஒரு பெருமையை எனக்கு சேர்த்திருக்கிறது என்று கருதுகின்றேன்.
இந்த இதழை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்க சென்னை தமிழாய்வு மத்திய நிறுவனத்திலிருந்து சுவடிப்புலத்தில் இருக்கக்கூடிய இளநிலை ஆராய்ச்சி அலுவலர் ஐயா கரும்பாயிரம் அவர்களை நினைவினில் பிறப்பது நித்தமும் இனிப்பது, நினைவினில் பிறப்பது நித்தமும் இனிப்பது, செயலினில் மூச்சினில், செயலினில் மூச்சினில் செந்தமிழ் கலந்தது கவிதை, கற்பனை வானமும் கனவெனும் கீதமும், கற்பனை வானமும் கனவெனும் கீதமும் சொற்களில் சூடேற்றி சொல் சிலம்பாடுமது கவிதை, சோர்வினை கடப்பது, சோர்வினை கடப்பது, புத்துலகம் காண்பது, பூக்களைப் போல பாக்களும் பூத்திடும் கவிதை, நமது மொழி, நமது மொழி, நமது நாடு, நலம் பெறவே நமது கவிதை. இதனை கூற அன்போடு வருகிறார் கரும்பாயிரம் அவர்கள். காலத்தின் அருமை கருதி சிறப்பான உரை தருக என்று அன்போடு அழைக்கின்றேன்.
இந்த தமிழாய்வு களஞ்சியம் தொடங்கிய காலத்திலிருந்து ஐயாவுடன் நான் தொடர்பு கொண்டிருக்கிறேன். ஐயா அவர்கள் இந்த இதழை எவ்வளவு சிரமப்பட்டு தொடங்கினார்கள் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். யாராரை அந்த இதழில் சேர்ப்பது, இல்லை ஏதாவது அவருக்கு இருக்கக்கூடிய ஐயங்கள், அந்த இதழை திருத்தக்கூடிய பல்வேறு விஷயங்களை எல்லாம் ஐயா அவர்கள் உடன் நான் அடிக்கடி பேசியது உண்டு. ஒரு இதழ் கொண்டு வருவது என்பது இன்றைய காலத்தில் எவ்வளவு சிரமமானது என்பது ஐயாவின் வழியாக எனக்கு தெரிந்தது. குறிப்பாக நம்மளுடைய இந்த அச்சு ஊடகம் என்பது 200 ஆண்டுகளுக்கு முன்பு, குறிப்பாக 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தான் தொடங்கியது. நமக்கு முதல் நூலாக கிடைப்பது திருக்குறள், திருவள்ளுவ மாலை, நாலடியார். இந்த மூன்று நூல்களும் இணைந்த நூல்தான் முதன் முதலாக கிடைத்தது.
ஐயா அவர்கள் இப்பொழுது நூலை வெளியிடுவார்கள். இந்த சிறப்புமிக்க வரலாற்று சிறப்புமிக்க நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்கக்கூடியவர், பெற்றுக்கொள்ளக்கூடியவர் முனைவர் முத்துவேலு ஐயா அவர்கள், முதல் பதிவாளர், செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம், சென்னை. இப்பொழுது நூல் வெளியிடப்படுகிறது.
மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களே, இங்கு இந்த நிகழ்ச்சிக்கு பங்கு பெற வந்திருக்கும் தமிழறிஞர்களே, வணக்கம். காலத்தினுடைய அருமை கருதி உண்மையாக பார்த்தான்னா ஒவ்வொருத்தருடைய பேரையும் சொல்லி அவங்களுடைய சிறப்பையும் சொல்ல வேண்டியது சாமானியமான ஒரு மரியாதை. ஆனால் நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்ன காரணத்தினாலையும் நான் ஒரு பெரிய தமிழறிஞர் இல்லை, நான் ஒரு விவசாய கல்லூரி பேராசிரியர். ஆக மொத்தம் எனக்கு தெரிஞ்ச விவசாயம் மட்டும்தான். அந்த ஒரு பேக்ரவுண்டை வச்சுக்கிட்டு நான் உங்கள்கிட்ட சின்னதாக ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லி போகிறேன். ஒன்றுங்க, அதாவது இந்த வேலை வந்து ரொம்ப கடினமான சொன்னார்ல, உண்மையிலேயே கடினமான வேலை இல்லைங்களா? ஒரு நூல் வெளியிட்டு அதை தொடர்ந்து நடத்தி எல்லா உங்க நியாயமாக பார்த்தா இப்போ பார்க்குறோம், ஒவ்வொருத்தர் கையை காலை பிடிச்சி தான் ஆர்டிக்கல் வாங்கணும். அவங்க அதை பாட்டு எழுதி கொடுத்துருவாங்க. உதாரணத்துக்கு நான் என்ன எடுத்துக்கலேன், நான் ஒரு ஆர்டிக்கல் என்கிட்ட கேட்டார், நான் உடனே மனோன்மணி சுந்தரம் பிள்ளையும் கொடுத்துட்டேன். அதுக்கு பிறகு அது பின்னாடி படித்து சார் அதில் சரியில்லை, இது சரியில்லை, அப்படி இப்படி சொல்லி ஒரு 20 முறை கூப்பிட்டு கரெக்ட் பண்ணி போட்டார். அப்போ நான் ஒரு ஆளுக்கே இவ்வளோன்னா அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். அதனால் அந்த அந்த தமிழாய்ச்சி காலத்தினுடைய நூலை வெளியீடுடைய ஐயா லட்சுமண ஐயா அவர்களுக்கு எனது பாராட்டு ஒன்று. ரெண்டு, இந்த தமிழ் ஆய்வு செம்மல்களை பற்றி நூல் சொன்னாங்கல்ல, அது சரிதாங்க. அது சார்ஜ் நம்பர் 4, 6, அது நியூமராலஜி சொன்னோடனே என்னுடைய நண்பர் அப்படி தலையெல்லாம் குலுக்கினார். ஏன்னா அவர் நூலாய்வில் அந்த நியூமராலஜியில் இது போட்டிருக்கு. அப்புறம் வேற ஒரு ஆள் சொல்லும்போது சைவ சித்தாந்தம் பேசுகிறவர் பேசினேன், அவரும் அது நல்லா சொன்னாங்க. அப்படி பல கருத்துக்கள்லையும் தேர்ந்த செய்த பணி வந்து சிறந்த பணி அப்படின்னு இல்லைங்களா? பொதுவாகவே தமிழர்கள் வந்து நான் என்னை தவிர வேறு ஆள் யாரும் கிடையாதுன்னு சொல்லி ரொம்ப முனைப்பாக நிற்பாங்க. நான் மட்டும்தான், என்னை விட்ட வேறு ஆளே கிடையாதுன்னு தான் பொதுவாக நிற்பாங்க. அதை மறந்து கைகோர்த்து இணைந்து முன்னேற வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு செயல்பட்டால் மட்டுமே நமக்கு தமிழ் இனமும் தமிழும் வளரும் என்ற உண்மையை அடிப்படையாக கொண்டு செய்திருக்கிறார். அது உண்மையிலே அதாவது 40 பேரை தேர்ந்தெடுக்க ரொம்ப கடினமான வேலைங்க. சும்மா எழுத முடியுமா? அது உள்ளடக்கம் வேண்டாமா? அந்த உள்ளடக்கம் படிக்கும்போது பெருமை தரும்படியாக இருக்க வேண்டாமா? ரொம்ப அப்படி ரெண்டு. மூன்றாவது, நான் வந்து இந்த ஐயா ராஜு அவர்கிட்ட பேசினேங்க. அவர் பேசும்போது ஒரு விஷயம் உங்களுக்கு மனசில் பட்டுச்சா? எனக்கு பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்துவேன் என்பதற்கான ஒரு உறுதிமொழியையும் அது மாத்திரம் ஒரு உதாரணத்தையும் சொன்னார். கேட்கும்போது உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்தும் பாராட்டும் அவருக்கு. அப்படிதான் இருக்கணுங்க. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தணும். நம்ம பயன்படுத்த மட்டும் கூட நிற்கிறவங்களே கூட்டிகிட்டு போகணும். அது செய்ய வேண்டிய கடமை. மூன்றாவது, இந்த லுமேரியா குமரராசு சார் வந்து அவர் சொன்ன மாதிரி தான், நான் ஒரு இன்ஜினியர்னு சொன்னார். ஆனால் நல்லா தமிழில் பிரமாதம், நல்லா அழகாக பேசுகிறாரு, எழுதுறாரு. நான் நிறைய கட்டுரைகள் படிச்சிருக்கேன். இவருடைய அடுத்த நண்பர் வந்து என்னுடைய தமிழ் சங்கத்தினுடைய தலைவர் முத்துராமன் அவர்கள். நான் அங்கே தமிழ் சங்க செயலாளராக இருக்கேன் கொஞ்ச நாள் தான். ஆனால் இவரை பற்றி ரொம்ப பேசுவார். அது மட்டும் இல்லை, நிறைய செஞ்சுருக்கிறார். அதாவது கோவிட் காலங்களில் மக்களுக்கு செய்த உதவி, அது எடுத்து சொல்லக்கூடிய உதவி. அது சொன்னால் பிடிக்காதுன்னு நம்ம தெரியல, நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் இல்லை. அதாவது பணம் இருந்தவனுக்கு கொடுக்க மனசு இருக்க மாட்டேங்குது, கொடுக்க மனம் இருந்தவங்களே காசு இருக்க மாட்டேங்குது. அவன் பணமும் கிடச்சி காசு இருந்து மனமும் உள்ளவர் ரொம்ப குறவு. அந்த வகையில் அந்த ரேர் பேர்டில் முன்னிற்கக்கூடியவர் இந்த திரு குமரராசன் அவர்கள்.
அவரையும் இந்த நிகழ்ச்சியை கூப்பிட்டு பேச வச்சு, சும்மா பேசல அவர், சும்மா அப்படி வா கூப்பிட்டு சந்தோஷம் அப்படின்னு சொல்கிற, அதில் என்ன மாதிரி பேசல அவர், அழகாக சொன்னார் என்ன செய்யணும் அப்படின்ட்டு. நம்ம அவருடைய இனத்தை ஐடென்டி பண்ணணும் அப்படிங்கிறார், அது உணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறார். அதே அந்த ஒரு விஷயங்க. அது மூன்றாவது நான் சொல்ல விரும்புகிறேன். நான்கு, எனக்கு பிறகு பேச இருக்கக்கூடிய முத்துவேல் சார், அவர் என்ன, அவர் கலைஞர் கருணாநிதியுடைய தொடர்புடைய, அவருக்கு இப்போ பிடித்தமானவர், பல நிலைகளில் தன்னுடைய பெருமையை நிலைநாட்டியவர். அப்போ அவர் பேச வராரு, இருந்தாலும் முன்னாடி இருந்தால அவருக்கு என்னுடைய பாராட்டை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான்காவதாக இன்னைக்கு நான் மனோன்மணி சுந்தரப்பிள்ளையினுடைய கொள்ளுப்பேரங்க நிலையில் சொல்லலை, இன்றைக்கு அவருடைய நினைவு நாள். ஆனால் இவர் சொன்னார் சார், நம்முடைய லட்சுமணன் சார் சொன்னார், சார் இதெல்லாம் பார்த்து தான் சார் நான் வச்சுருக்கேன், நீ என்ன நினச்சிங்க என்ன அப்படின்னு கேட்டார். சார் இன்றைக்கி என்னுடைய அவருடைய இப்போ நினைவு நாளாச்சே அப்படின்னு, அதான் வச்சுருக்கோம் அப்படின்னாரு. அதான் முதல்ல பாட்டை பாட்டணும் அப்படின்னாரு. எவ்வளோ அழகான பதில் பார்த்தீங்களா லட்சுமணன் சார். அந்த 128வது நினைவு நாள், அந்த 128 நினைவு நாள் ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லுங்க. அதாவது ஒரு விஷயம் வந்து தமிழர்கள் வந்து என்ன செய்யணும்னு சொல்லுதில் வச்சிருக்காரு. தமிழர்களுடைய ரெண்டு கடமைன்னு சொல்கிறார். முக்கிய மனோன்மணி நூலில் ரெண்டு கடமை சொல்கிறார். ஒன்று, தமிழ் இலக்கியங்களையும் படைப்புகளையும் அதை புதுப்பித்து வெளியிட வேண்டும் அப்படிங்கிறார். முக்கியமான அப்படி. ரெண்டு, காலத்துக்கு ஏற்றவாறு படைப்புகளை உருவாக்கி அதை நிலைநிறுத்த செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். காலத்துக்கு ஏற்றவாறு படைப்புகளை உருவாக்கி நிலைநிறுத்த செய்ய வேண்டும் சொல்கிறார். அந்த காலத்துக்கு ஏற்றவாறு படைப்புகளை நிறைவேற்ற செய்வதில் இந்த முன்மந்தியில் இருக்கக்கூடியது நம்முடைய ஆய்வு களஞ்சியமும் இங்கே இருக்கக்கூடிய பெரிய சான்றோர்கள் இவங்களெல்லாம் பெரிய நிறைய புத்தகம் எழுதிருக்காங்க. சாருடைய புத்தகம் இங்கிலீஷில் எழுதியிருக்கிறாரு, அதை தமிழ் இங்கிலீஷ் வெளியெடுத்திருக்கிறாரு, தமிழில் முதல் எழுதி ரெண்டாவது ஆங்கிலத்திலே வந்திருக்குது. அப்போ என்ன தெரியுது, அந்த அவருடைய கருத்தை வந்து உட்கொண்டு செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இறுதியாக நான் சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, இந்த அமைப்பில் வந்து இப்படி எல்லாருமே, நீங்கள் எல்லாருமே என்னை விட பேச தகுதியானதான் சார். உண்மையாக நான் வந்து ஒரு இறையருளால் என்னமோ நான் அவருடைய மனோன்மணி சுந்தரம்பிள்ளை குடும்பத்தார் ஆனனால எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு நான் இங்கே இருக்கேன். ஆனால் என்னை விட தகுதி வாய்ந்தவன் இந்த முன்னாடி இருக்கக்கூடிய ஐயா சைவ சித்தாந்தருடைய சிறந்த அறிவுடையவர் ஞானசம்பந்தன் சார் அப்படி நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுடைய முன்னாடி இப்படி ஒரு பேச ஞானசம்பந்தன் சார் இருக்கார், இப்படி பேச ஒரு வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி, வணக்கம்.
இந்த நூல் திருக்குறளும் வேதாந்திரியமும் என்கிற ஒரு நூல். இதனுடைய ஆசிரியர் ஜெயராமன் அவர்கள். இதை படித்து பார்த்தேன், 2 நாளுக்கு முன்னாலேயே எனக்கு கிடைத்து விட்டது. எங்கே தொடங்குகிறார் என்றால், திருக்குறளுக்கு முன்னால் தமிழிலே அறநூல்கள் இருந்ததா என்று ஆரம்பிக்கிறார். திருக்குறளுக்கு முன்னால் தமிழிலே அறநூல்கள் இருந்தன என்பதற்கு புறநானூற்றிலே ஒரு பாடல் வருகிறது.
ஆண்முளை அறுத்த அறநில்லோர்க்கும் மாநிலை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் பார்ப்பர் தப்பிய கொடுமையோர்க்கும் என்று உவேசாவுடைய பதிப்பு. நான் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் என்று தான் மாற்றிச் சொல்லுகிறேன். கழுவாய் மரங்கில் எல்லாம் கொழுவாய் உண்டு, ஆனால் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்வில்லை என்று அறம் பாடிட்டே ஆயிலே கனவை என்று புறநானூற்றிலே 32 பாடல் சொல்கிறது. அதற்கு உரை எழுதுகிற அவை துரைசாமி பிள்ளை சொல்லுகிறார், இந்த அறம் என்ற சொல் புறநானூற்று காலத்திற்கு முன்பு இந்த அறம் என்கிற பெயரில் தமிழருடைய வாழ்வியல் சம்மாந்த அறங்களை பதிவு செய்த நூல்கள் இருந்திருக்க வேண்டும். எப்படி நம்முடைய பல்வேறு துறைசார் அறிவுசார் நூல்கள் எல்லாம் அழிந்துபட்டனவோ, ஆற்று நீர் வெள்ளப்பெருக்கிலும் நம்முடைய ஆழி ஊழி தீயிலும் அழிந்தனவோ, அதை போல் இந்த அறம் நூலும் அழிந்திருக்க கூடும் என்று துரைசாமி பிள்ளை எழுதுகிறார். எனவே திருக்குறளுக்கு முன்னும் இருந்தது, பின்னும் இருந்தது. இங்கே நம்முடைய அன்பு இளவல் கரும்பாயிரம் இந்த 18 மேற்கணக்கு 18 கீழ்கணக்கு என்று சொன்னார். ஆனால் இந்த 18 கீழ்கணக்கு என்கிற அந்த சொல்லாடல் பிற்காலத்தில் இருக்கலாம். 18 மேற்கணக்கு என்ற இந்த 8 தொகை 10 பாட்டையும் தொகுப்பு என்பது பின்னால் கூட இருக்கலாம். ஆனால் அன்பு சான்றோர்களே, மேற்கணக்கு கீழ்கணக்கு என்கிற அந்த தொகுப்பின் வேறுபாட்டுக்கு இதுவரையில் சொன்ன உரையாசிரியர்கள் சொன்ன கருத்திலிருந்து சற்று மாறுபட்டு நான் சொல்ல விரும்புகிறேன். மேல் கணக்கு என்பது அதிக அடிகளை உடைய பாடல்களை கொண்ட தொகுப்பு. கீழ்கணக்கு என்பது 2 அடி வெண்பாவும் 4 அடி வெண்பாவும் உள்ளதுதான். ஆனால் அது எனக்கு பொருத்தமானதாக படவில்லை. மேல் என்பது மேற்கணக்கு என்பது கீழ்கணக்கு நூல்களுக்கு காலத்தால் முந்தியது தானே, அதில் எந்த ஐயமும் இல்லை. கீழ்கணக்கு என்பது கீழ்கணக்கு என்ற பகுப்பில் வருகிற 18 நூல்களில் 11 அறநூல்கள், 6 அகநூல்கள், ஒரு புறநூல். இவை கீழ்கணக்கு நூல்கள் அனைத்தும் மேற்கணக்கு நூல்களுக்கு காலத்தால் பிந்தியது. இந்த காலத்தால் முந்தியது காலத்தால் பிந்தியது என்ற குறிப்பை சொல்லத்தான் 17 மேல் கணக்கு 17 கீழ்கணக்கு என்று வைத்திருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். இன்றைக்கு தமிழருடைய வாழ்வியல் தெரிந்தால்தான் இந்த கருத்து சரி என்று புலப்படும். ஒரு தந்தைக்கு 2 ஆண் மக்கள் இருக்கிறார்கள். ஒருவன் மூத்தவன், ஒருவன் இளையவன். அவர்களுக்கு அவனுக்கு 2 வீடு இருக்கிறது, மேற்கும் கிழக்குமாக. அண்ணனுக்கு எந்த வீடை கொடுப்பீர்கள்? பாகப்பிரிவினை எப்படி தமிழில்? மேற்கே உள்ளது அண்ணன், கிழக்கே உள்ளது தம்பி. ஒரு ஏக்கர் நிலம் இருக்கிறது, அது கிழக்கு மேற்காக இருக்கிறது என்றால் கிழக்கே மேற்கே உள்ளது அண்ணனுக்கு, கிழக்கே உள்ளது தம்பிக்கு. மேல் என்பது வயதால் மூத்தது, வயதால் மூத்தவனுக்கு மேற்கும் வயதால் இளையவனுக்கு கிழக்கும் கொடுப்பது வாழ்வியல். காலத்தால் மூத்தது மேற்கணக்கு, காலத்தால் இளையது கீழ்கணக்கு என்ற அந்த காரணம் ஒட்டிதான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று தொல்காப்பியன் சொன்னாலும் இந்த சொல்லாட்சியை உருவாக்கிய தமிழர்கள் தமிழருடைய வாழ்வியலில் உடைய ஒட்டியே இந்த சொல்ல உருவாக்கியிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையில் 11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான வள்ளுவத்தில் அதிலே 11 நூல்களில் வள்ளுவம் ஒன்று. வள்ளுவத்தை இவருடைய கருத்துக்களை நான் சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு 1 மணி நேரம் ஆகும். அவர் ஒரு இடத்திலே சொல்லியிருக்கிறார், வள்ளுவரின் வாய்மொழியை வழிமொழிந்தவர் சேஷாத்ரி வேதாந்திரின்னு என்று சொல்றார். அதான் இந்த நூலுடைய ஒட்டுமொத்த ஒரே சொல்லிலே சொல்ல வேண்டும் என்றால், வள்ளுவரின் வாய்மொழியை வேதாந்த மகரிஷி எவ்வாறு வழிமொழிந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். மிக நுட்பமாக ஆராய்ந்திருக்கிறார். இப்பொழுது நாம் தமிழிலே ஒரு பல சொல்லாடல் வைத்திருக்கிறார். எது விருப்பம், எது ஆசை, எது வேட்கை, எது வெறி, எது அவா, எது வேணவா, இதெல்லாம் தமிழில் நாம் பல்காலம் பயின்று வந்திருக்கிற பல்வேறு இடங்களிலே இந்த சொல்லெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். இவற்றுக்கெல்லாம் தனித்தனியாக இலக்கணம் கண்டு இவற்றையெல்லாம் வள்ளுவர் எவ்வாறு பயன்படுத்தியிருக்கிறார், அதை ஒட்டி எவ்வாறு வேதாந்த மகரிஷி அவர் எழுதியிருக்கிறார் என்பதை சுற்றியிருக்கிறார். இதை அகத்தாய்வு மூலம் இவற்றை அறியலாம் என்று ஒரு பாடலை அவர் குறிப்பிடுகிறார். பிறர் பொருள் பிறர் மனை ஆசை கொள்ளார், பிறவிலேயே தூய்மை அமைய பெற்றோர். பிறர் பொருள் பிறர் மனம் மதித்து வாழும் பேரொழுக்க அன்பு அருள் பெருகச் செய்யும் என்று சொல்கிறார்.
நூலாசிரியரை கௌரவம் செய்யப்படுகிறது. ரூபாய் 220 மதிப்புள்ள புத்தகம் இங்கே 150 ரூபாய்க்கு கொடுக்கப்படுகிறது. விருப்பம் உள்ளவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஐயா அவர்கள் வந்தார்கள், கூமாசு அவர்கள் வந்தார்கள். வந்து தன்னுடைய பங்களிப்பை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அருள்நிதி எஸ் நாகராஜன் ஐயா அவர்கள் காலத்தின் அருமைக்கது 2 நிமிடம் வாழ்த்துரை வழங்குவார்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று வாழ்த்து தான் கொடுக்க வந்திருக்கிறேன், வாழ்த்து உரை இல்லை. அதனால் நீங்கள் எல்லாருமே இவ்வளோ நேரம் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். நீங்கள் அனைவருமே சேர்ந்து வாழ்த்துமாறு நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன்.
சொல்கிறத நீங்கள் வாழ்க வளமுடன் வழிமொழிக தாழ்மையோடு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆய்வுக் களஞ்சியம் மாதாந்திர இதழ் வாழ்க வளமுடன். அதனை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் ஐயா லட்சுமணன் அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களது அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். இந்த தமிழ் ஆய்வு களஞ்சியம் நூல் வெளியீடு மற்றும் ஆய்வு அறிஞர் செம்மல்கள் நூல் வெளியீடு மற்றும் வேதாத்திரியம் திருக்குறளும் வேதாத்திரியமும் என்ற நூலை வெளியிட்டு வாழ்த்து சிறப்பிக்க வந்த உங்கள் அன்பு, நீங்கள் அனைவரும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கும் இந்த விழாவை சிறப்பித்து லட்சுமணன் ஐயாவை கௌரவிக்க வந்து மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து அறிவறிந்த அறிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களது அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். இந்த விழாவிற்கு சிறப்பாக இந்த அரங்கை அமைத்து அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்ட அன்பு பெருந்தகை திரு ஐயா பாக்கியநாதன் அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களது அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களது நிறுவனம் சிறப்புடன் வளர்க வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகின்றோம். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அந்த வாழ்க வளமுடன்றதை யாருமே குரல் இந்த மண்டபம் முழுக்க வந்து ஒலிச்சிருக்கணும். ரொம்ப அமைதியாக இருந்தது. என் குரல் மட்டும்தான் கேட்டது, 2-3 குரல் தான் கேட்டது. ஸோ மீண்டும் அனைவரும் சேர்ந்து வாழ்த்துவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.